Om Sairam. என் அன்பு குழந்தையே, இது உனக்காக பலிக்கப் போகும் வார்த்தைகள். உன் சாயப்பா சொல்வதை அசாதாரணமாக எடுக்காமல் சட்டென கேள் என் செல்லமே. வாழ்க்கையில் துயரங்கள் எதுவும் நிரந்தரமாக யாரிடமும் இருந்து விடுவதில்லை. அதற்கு கர்ம பலன்கள் ஒன்று மட்டுமே தான் காரணம். எதுவரை போகட்டுமோ போகட்டும், நான் உனக்காக இருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. மனம் தளர்ந்து விடாதே. அனைத்தும் ஒரு நாள் முடிவுக்கு வந்து சேரும். ஓங்கிய கைகள் இறங்கிய நிலையில் உன்னை உதாசீனப்படுத்தி கீழே வீழ்த்தி அழகு பார்க்கும் இந்த காலத்தில் கட்டாயத்தில் நீ இருக்கிறாய். உன்னை பற்றி அவர்களாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீயாக விமர்சனம் செய்யக்கூடாது. உன்னிடம் அன்பாக பேசினாலே போதுமே, கர்ணனை போல அனைத்தையும் கொடுத்து விடுவாய். பிறகு வருத்தப்படுவாய். தேவைப்படும் சமயத்தில் வரும் நண்பர்களும் சரி, உறவுகளும் சரி, உனது நிலை தடுமாறும் சமயத்தில் அருகில் வரவே யோசிக்கும் யோசிப்பார்கள். ஏன், நிழல் கூட மறைந்துவிடும். கண்ணாடி போல பிரதிபலிக்கிறது உனது வாழ்க்கை. ஆம் செல்லமே, தைரியமாக இரு. எல்லாம் இழந்தாலும் கலங்கி விடாதே. உன் துயரங்களை போக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கையில் உனக்கு என்ன இல்லை? எல்லாம் இருக்கிறது தானே. சந்தோஷம் என்று நினைத்துக்கொள். எல்லாமே சந்தோஷமான சூழலாய் உன்னை வந்து சேரும் காலம் நெருங்கி வந்து விட்டது. ஏனென்றால் இந்த சாய்பாபாவின் சொல்வதை கேட்டு நீ நடந்து கொள்கிறாய். அதுவே எனக்கு நிம்மதியை தருகிறது. நிம்மதியாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் எதையும் எந்த சூழலையும் உன்னை விடவும் நீ உன் உயிராய் தவம் இருக்கும் உன் சாயப்பாவை விட பெரிது எதுவும் இல்லை. நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கிறதா? ஆகவே நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியும் என்று மென்மையாக உன்னிடமே நீ சொல்லிக்கொள். சொல்லித்தான் பாரேன், உடனே உனக்கான தைரியம் எங்கிருந்து வருகிறது, எப்படி நமக்கு வந்தது என்று நீயே ஆச்சரியப்படுவாய். இந்த நிலையற்ற சூழல் எல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் இத்தனை குழப்ப மனநிலை உனக்கு வந்தது. கலங்காதே என் செல்லமே, எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். எல்லாம் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். நீ எதிர்பாராதது கூட நடக்கும் பார். நீ எல்லா செல்வ வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியாய் வாழத்தான் போகிறாய்.
நான் உன்னையே கவனித்துக் கொண்டுதான் வருகிறேன். எண்ணம் தடுமாறும் போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனையை உனக்கு அளித்து அளித்த அள்ளித் தருகிறேன். நீ வேதனை படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனைகளை போக்கும் வழியை உனக்கு நான் கூறி வருகிறேன். ஆம் செல்லமே, உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உன்னை அனைவரையும் தீய சக்திகள் அண்ட விடாமல் தடுத்து உன்னை பாதுகாத்து வருகிறேன். உன் இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்து வருகிறேன் என் செல்லமே. ஆம், உன் தேவைகளை அறிந்து அதை கொடுத்துதான் வருகிறேன். உன் மனதில் சத்திய தர்மத்தை மட்டுமே புகுத்துவேன். எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்யவும் மனதை தூண்டுவேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதை கொண்டு உனக்கு எப்படி வாழ வேண்டும் என்பதை உனக்கு உணர்த்தி வருகிறேன் என் செல்லமே. யார் யாருக்கெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ, யார் யார் எல்லாம் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ மென்மேலும் வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ மென்மேலும் வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். இதுவும் உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆகவே உன் விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன் வாழ்க்கையில் நிம்மதியையும் மன நிம்மதியையும் அளிக்கப் போகிறேன் என் செல்லமே. கண்டிப்பாக அளிப்பேன். இதுவும் என்னுடைய சத்திய வாக்குதான். கவலைப்படாதே. உன் அப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய துயரங்களையும் வியாதிகளையும் கடன் சுமைகளையும் அனைத்தும் உன்னை விட்டு விலகும்படி நான் செய்யப் போகிறேன். விலகிவிடும், கவலைப்படாதே. கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. செல்வங்கள் பெருகும் காலங்கள் வந்துவிட்டது. உனது வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கே உன் சாயப்பா உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன் என் செல்லமே. உன் புன்னகையுடன் கூடிய முகத்தை பார்ப்பதற்கு எனக்கு எவ்வளவு நிம்மதியாக இருக்கிறது. என் செல்ல பிள்ளையின் முகத்தை சந்தோஷத்தை பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு நிம்மதியாக இருக்கிறது. நான் ஆனந்த கண்ணீர் விடுகிறேன் என் செல்லமே. துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று மட்டும் நீ புலம்பி விடாதே. உன் பாரத்தின் பெரும்பகுதியை நான் சுமந்து கொண்டுதான் இருக்கிறேன். பிறகு ஏன் உனக்கு கவலை? உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. மனதையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் செயல்படுத்த பழகிக்கொள். அவ்வாறு உன் வாழ்வில் நீ செயல்பட துவங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும் காலம் நெருங்கி வந்துவிட்டது. ஆகவே அனைத்து துன்பங்களும் விலகும் நேரம் வந்துவிட்டது. என் செல்ல பிள்ளையாகிய நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். எல்லாம் நீ விரும்பியது போலத்தான் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது என் செல்லமே.
உன் வாழ்க்கையில் மலர்கள் பூத்து குலுங்கப் போகிறது. ஆம், உன் வாழ்க்கை சோலைகளாக மாறப்போகிறது. உன் மனம் இவற்றையெல்லாம் உன்னுடன் சேர்ந்து நானும் பார்க்க விரும்புகிறேன். சில பிள்ளைகளை நான் வர வைப்பேன். சில பிள்ளை சில செல்ல பிள்ளைகளை பார்க்க உன் சாயப்பா நேரடியாக வருவேன். அப்படி நான் பார்க்க வரும் பிள்ளை என்று நீதானே என் செல்லமே. நீ என்றைக்கும் நன்றாக இருப்பாய். யாருக்கு எது நன்மை அளிக்குமோ அதற்கு ஏற்றவாறு நான் கொடுப்பேன். தைரியமாக இரு. ஆம், கொடுக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது நான் கொடுத்ததே என்பதை நீ அறிந்தால் என்னை நீ உன் சாயப்பாவை நன்கு தெரிந்து கொண்டவர்களாக ஆகிவிடுவாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இல்லாததை பற்றியோ கிடைக்காததை பற்றியோ கவலையே படக்கூடாது வாழ்க்கையில். உன்னை தேற்றுவதற்காகவும் உதவி செய்வதற்காகவும் தான் இதோ நான் உன்னோடு வருகிறேன், இருக்கிறேன். ஆம் செல்லமே, அப்படி இருக்கும்போது நீ ஏன் தளர்ந்து விட்டாய்? வாழ்க்கையின் மீ மீது இருந்த நம்பிக்கையும் குறைந்து விட்டது உனக்கு. சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது. கர்மா என்று எடுத்துக்கொள்ளவும் முடியவில்லை, விதி என்று தள்ளிவிடவும் முடியவில்லை என்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி வருகிறாய். நான் சொல்வது சரிதானே? ஆம் செல்லமே, பொறுமையாக இரு, சகித்துக்கொள், நம்பிக்கையுடன் இரு. என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக நான் எதையும் செய்வேன், எதையும் கொடுப்பேன். உன் மனதில் இருந்த சகல துக்கங்களும் மாறும் நாள் வந்துவிட்டது. இதுவரை சதா சர்வகாலமும் நீ துன்பத்தை நினைத்து கொண்டு இருந்தால்தான் இருந்ததால் அதன் தாக்கமே இன்று வரை இருக்கிறது. ஆகவே இதை மாற்ற இனி எப்போதும் என் நாமத்தை உச்சரித்து வா. சாயி சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் அந்த நாமத்தை உச்சரித்து வா. அது உனக்குள் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும், நிச்சயமாக கொண்டு வரும். அந்த மாற்றம் உன்னை என்னிடத்திற்கு அழைத்து வரும். அப்போது வார், நீ வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை பெறுவாய். கவலைப்படாமல் இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கோபம் வேண்டாம். உன் மனம் தெளிவாகட்டும். இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். ஆம் செல்லமே, உனக்குள் குறைகள் ஏற்படாமல் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை பாதுகாப்பேன். உன் வாழ்க்கை பாதை அன்பு நிறைந்து அழகாக மாறப்போகிறது. சந்தோஷம் கொள் என் செல்லமே, மகிழ்ச்சி அடைந்து கொள், நிம்மதியாக இரு. இன்றைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடிந்திருக்கிறது. ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.